ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு திருச்சி அரசு சையது முதுசா மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறிய மாணவிகள். 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி பிறந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனை சிறப்பிக்கும் வகையில் அன்றைய தினம் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய நாளில் சிறப்பாக பணிபுரிந்திய ஆசிரியர்களுக்கு உயரிய விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படும். மேலும் குழந்தைகள் தான் நாட்டின் எதிர்காலம். மாணவர்களாக அவர்கள் வாழ்க்கை திறன்களையும் மதிப்புகளையும் கற்றுக்கொள்கிறார்கள். ஆசிரியர்கள் வழிகாட்டியாக திகழ்ந்து நமது நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் எதிர்கால தலைவர்களாக மாணவர்களை வடிவமைக்க முடியும். வருங்கால சந்ததியினரின் மனதை ஊக்குவித்து அவர்களை ஒட்டுமொத்த வளர்ச்சியை நோக்கி வழிநடத்தும் முக்கிய பணி ஆசிரியர்களிடம் உள்ளது. தார்மீக மதிப்புகள், சிந்தனை திறன், சமூகத்தின் மீதான பொறுப்புணர்வு ஆகியவற்றை மாணவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய கடமை ஆசிரியர்களுக்கு உள்ளது. அப்படிப்பட்ட மதிப்புமிக்க ஆசிரியர்களுக்கு இன்று மாணவ மாணவிகள் தங்களின் வாழ்த்துக்களையும் மற்றும் பரிசு பொருட்களையும் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி மரக்கடை அருகே உள்ள அரசு சையது முதுர்ஷா மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியருக்கு மாணவிகள் பூங்கொத்து மற்றும் திருக்குறள் புத்தகம் வழங்கி தங்களின் அன்பின் வாழ்த்துக்களை வெளிப்படுத்தினர். மேலும் வகுப்பறையில் உள்ள கரும்பலகையில் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் மற்றும் கவிதை நயத்துடன் கூடிய தங்களின் அன்பு கவிதையை வெளிப்படுத்தி மகிழ்ந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அரசு சையது முர்துசா மாதிரி மேல்நிலைப்பள்ளி மரக்கடையில் அங்கே படிக்கிறேன். அங்கே வந்து 12ஆம் வகுப்பு நான் படிச்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் வந்து ஆசிரியர்கள் தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு பாடத்தை மட்டும் கற்பிக்காமல் நிறைய எங்களுக்கு வழிகள், எதிர்காலத்துக்கு தேவையான வழிகள் எல்லாத்தையுமே எங்களுக்கு வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறதுல முக்கியத்துவமாக இருக்கிறாங்க. படிக்கிறவங்க படிக்காதவங்க எந்த வேறுபாடுமே இல்லாமல் எங்களை அனைவரையும் சமமாக மதித்து எங்களுக்கு புரியாத விஷயத்தை வந்து நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து பெரிய ஆளாக நாங்கள் ஒரு கலெக்டராகவோ இல்லை ஐபிஎஸ் ஆகவோ ஆகணும்னா எங்களுக்கு வந்து இந்த டீச்சர்ஸ் தான் காரணம். நாங்கள் எவ்வளோ ஒரு பெரிய நிலைமையில் இருந்தாலும் இந்த டீச்சர்ஸ் வந்து நாங்கள் மறக்க மாட்டோம். அதனால் எங்களுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு வந்து பூங்கொத்தையும், மாணவர்கள் சார்பாக பூங்கொத்தையும் திருக்குறள் புத்தகத்தையும் கொடுத்து நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்தோம். அது மாதிரி இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா அந்த உலக நாட்டில் உள்ள எல்லா டீச்சர்ஸ்க்குமே மாணவர்கள் சார்பாக இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். என் பேர் நித்யா மேரிங் சார்.